Friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான இட்லி உப்புமா தான். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அந்த பேனில் வந்து நான் வந்து ஒரு த்ரீ ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா ரெண்டும் பொரிஞ்சதும் நான் வந்து ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மீடியம் சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். ப்ரௌன் கலரில் மாறினோடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராகவே வதங்கிடுச்சேன்னா நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் இருக்க தக்காளி தான், அதை நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா தக்காளி இருக்கிறது தெரியாத அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா தக்காளி வதங்கி வரும். இப்போ நான் வந்து இது கூட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ இன்னும் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். அதனால் நான் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வதக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குங்க. இப்போ வந்து நான் மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ஆச்சி மிளகாய் தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும். இது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் டொமேட்டோ சாஸு, அதுக்கப்புறம் சில்லி சாஸ், இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சம் அது கூட தண்ணி சேர்த்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட சோயா சாஸ் இருந்தால் கூட இதிலே சேர்த்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆனால் சோயா சாஸோட ஃப்ளேவர் எங்கள் வீட்டில் பிடிக்காதுன்றதுக்காகவே நான் கொஞ்சம் சோயா சாஸ் இதில் சேர்க்கல. இது ரெண்டுத்தையும் மட்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் தண்ணியில் கலந்து போகிறதுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக திக்காயிரும். அதனால ரொம்ப இதுவாகவே இருக்கும். இப்போ வந்து இட்லி நான் புட்டு வச்சுருக்கேன். அந்த இட்லியை நான் இதில் கொ சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அந்த மசாலா வந்து எல்லாத்தோடவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மத வ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராகவே இட்லி உப்புமா ரெடி ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். சின்ன பசங்களுக்கும் சாப்பிட்ருவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்ருவாங்க. சூப்பராகவே இட்லி மீந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.